வணக்கம். மீன ராசி சித்திரை மாத ராசி பலன்கள். மீன ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதத்தில் தடைகளும் தேவையில்லாத குழப்பங்களும் விலகி நற்பலன்கள் அதிகரிக்கும். அந்த நிலையில் கிரக அமைப்புகள். மீனராசிக்காரர்கள் சித்திரை மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய சிறப்பான பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இரண்டேகால் நாட்கள் என்பது புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடாது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடக்கூடாது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது, குடும்பத்திலும் தொழில் செய்கின்ற இடத்திலும் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. இந்த இரண்டே கால் நாட்கள் என்பது மிக கவனமாக இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய சிறு பாதகங்கள் கூட விலகி நற்பலன்களை தரும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களில் பொறுமை, நிதானம் மிக அவசியம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம். இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய சிறப்பான பலன்களை பற்றி பார்க்கலாம்.
மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில், அதாவது உங்களுடைய ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது குழப்பங்களும் குடும்பத்தில் குழப்பங்களும் செய்யும் தொழிலில் சில தடைகளும் கொடுக்கின்ற ஸ்தானத்தில் ராகு பகவான். ஜென்மத்தில் சனி, ராகு, கேது, குரு பகவான் இந்த கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும்போது குழப்பங்கள் அதிகரிக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசியாகவே மாறிவிடும். இன்னும் சில மாதங்கள் மட்டும்தான், அதற்கு பிறகு பாதகங்கள் குறைந்திருக்கும். புதன் பகவானும் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்து வக்ரம் பெற்று இருந்து சித்திரை மாதம் மூன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி பெற்றதால் பொருளாதாரத்தில் உங்களுக்கு இருந்த தடைகளும் தடங்கல்களும் விலகி சரளமான பொருளாதார புழுக்கத்தை சந்திக்கக்கூடிய நிலையில் மீனராசிக்காரர்கள். சுக்கிர பகவான் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பது பொன்பொருள் சேர்க்கை, குடும்பத்திற்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் வாங்கி கொடுத்து சந்தோஷம் பெறுவது, வீட்டில் உள்ளவர்களுக்கு தேவையானதை செய்வது, உங்களுக்கு உங்களுடைய தொழிலுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான அனைத்து வகையான நற்பலன்களும் கொடுக்கின்ற ஸ்தானத்தில் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்று அமருவார் என்றால் திடீர் தனலாபங்கள் இருக்கலாம். தொழிலில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கட்டாயம் இருக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் ராசி என்று சொல்லக்கூடிய மேச ராசியில் சூரிய பகவான் உச்சம் பெற்று அமருவது யோகத்தை தரும். பொருள் சேர்க்கை, திடீர் தனலாபம், குடும்பத்தில் சந்தோஷம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது. செவ்வாய் வீட்டில் சூரிய பகவான் உச்சம் பெறுகின்ற இந்த அமைப்பாகப்பட்டது எடுக்கின்ற முயற்சிகளில் எளிதில் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள். குருவும் சேர்ந்திருந்து இம்மாதத்தில் குரு பகவானும் பயிற்சி பெறுவதால் மூன்றாம் இடத்தில் குரு பகவான் செல்லக்கூடிய அமைப்பு சென்றால் உடலில் சில உபாதைகள் வரலாம். பொறுமையாக இருந்தால் குரு பகவான் ஆரம்பத்தில் சற்று கடினம் காட்டினாலும் அதற்கு பிறகு நற்பலன்களை கட்டாயம் தருவார். கேது பகவான் ஏழாம் இடத்தில் கன்னி ராசியில் அமர்ந்திருப்பது என்பது கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாத தன்மை, நண்பர்களிடையே சிறு வாக்குவாதம், எந்த தொழில் எந்த செயல்களாக இருந்தாலும் சிறு தடைகளுக்கு பிறகு அது உங்களுக்கு கைகூடும் அமைப்பில் கேது பகவான். இந்த நேரத்தில் நீங்கள் யாரிடமும் வாக்கு கொடுப்பதோ அல்லது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை பேசுவதோ அவ்வளவு நற்பலன்களை தராது, பாதகத்தை தரும். மிக கவனம்.
சனியும் செவ்வாயும் கூடி கும்பராசியில் அமர்ந்திருப்பது பாதகத்தை தரும். விரயச்சனியாக இருந்தாலும் சனி பகவான் பனிரெண்டில் இருக்கும்போது பெரிதளவு பாதகத்தை தரமாட்டார். இருந்தாலும் தேவையில்லாத செலவுகளும் வீணான செலவுகளும் அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் சனி பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது பெரிதளவு பாதகத்தை தரமாட்டார். ஒரு மாத காலமாக உங்களுக்கு பல வகையில நெருக்கடிகளை தந்தது செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் சனியுடன் கூடியிருந்தால் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது. செய்யும் தொழிலில் வருமானம் என்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. எடுக்கும் முயற்சிகளில் தடைகளாக இருக்கும், தடங்கல்களாக இருக்கும், எதிர்ப்புகளும் தேவையில்லாத மனிதர்களால் சில குழப்பங்களும் வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். செவ்வாய் பகவான் இன்னும் இருபது நாட்களில் பெயர்ச்சி பெற்று உங்களுடைய சொந்த ராசியில் அமரும்போது நட்பு கிரகமாக மாறுவார். நண்பர்களால் உதவி, உறவால் உதவி, குடும்பத்தினர்கள் உங்களுக்கு உதவிகளை செய்வார்கள். இம்மாதத்தில் கிரகங்கள் நற்பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் சுக்கிர பகவான் மிகவும் வலுவான ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதினால் தொட்டது துலங்கும், நினைத்த காரியங்கள் கைகூடும், தடைகள் விலகி நற்பலன்களை பெறக்கூடிய பரிகாரமாக செவ்வாய் பகவானும் குரு பகவானும் பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இம்மாதத்தில் குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் அவரை தரிசனம் செய்து மனமுருகி வேண்டி வந்தால் பாதகங்கள் குறையும், தனப்பிராப்தி அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் இன்னும் இருபது நாட்கள் இருக்கிறது மாறுவதற்கு. அதற்கு முன்பதாக குடும்பத்தில் கலகங்களும் குழப்பங்களும் இருந்தால் செவ்வாய்க்கிழமை தோறும் மாலையில் வரக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கையம்மனை வழிபட்டு வந்தால் பாதகமில்லாமல் சிறப்பான பலன்களை மீனராசிக்காரர்கள் பெறலாம் என்று சொல்லி இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.